முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும் என்றார் வள்ளுவப் பேராசான். அவருடைய கூற்றுக்கிணங்க, ஒரு ஆட்சியாளன் மக்களுக்கு எது அவசிய தேவை என்று ஆய்ந்தறிந்து அதற்கான திட்டங்களையும் செயல்பாடுகளையும் நிறைவேற்றி தருபவர் இறைவனுக்கு ஒப்பாக கருதப்படுகிறார். இதுதான் அந்த குறளுடைய விளக்கம். இப்படி இருக்கும்போது தமிழகத்தில் குறிப்பாக விவசாயம் நாட்டுடைய பொருளாதாரத்தின் முதுகெலும்பு. அப்படி இருக்கின்ற பொழுது விவசாயத்துடைய உபத்தொழிலான கால்நடை பராமரிப்பு, பால்வளம், மீன்வளம் இவற்றை சர்வதேச தரத்தில் மேம்படுத்த ஏதுவாக சேலம் மாவட்டம் தலைவாசல் பகுதியில் 1100 ஏக்கர் நிலப்பரப்பு 1164 கோடி மதிப்பீட்டில் ஆசியா கண்டத்திலே மிகப்பெரிய கால்நடை ஆராய்ச்சி பூங்காவுடன் கூடிய கால்நடை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை நிறுவி நடைமுறைப்படுத்தி வெற்றி பெற்றது புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலான AIADMK அரசாங்கம். ஆனால் பின்னிட்டு வந்த விடியா திமுக அரசாங்கம் என்ன பண்ணுச்சு? அந்த கால்நடை ஆராய்ச்சி பூங்காவை முறையாக பராமரிக்கவில்லை, மேம்படுத்தவில்லை என்று மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். அந்த கால்நடை ஆராய்ச்சி பூங்கா முறையாக பராமரிக்கப்படாத காரணத்தால் அங்கே சமூக விரோதிகளுடைய கூடாரமாக திகழ்கிறது என்றும் மக்கள் நேரடியாக குற்றம் சாட்டுகிறார்கள். ஆகவே காரணம் என்னன்னா அரசியல் காழ்ப்புணர்ச்சி. தமிழக மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டிய கட்டாய சூழல்.
நன்றி, வணக்கம்.